மத்திய அரசு மும்மொழி கொள்கையை ஏத்துக்கினாதான் தமிழ்நாட்டுக்கு தேவையான நிதியெல்லாம் ஒதுக்குவேன்னு சொல்லியிருக்காங்கல்ல. அந்த மும்மொழின்னா அது ஒண்ணு தமிழ், இன்னொன்னு ஆங்கிலம். அந்த மூணாவது மொழின்றது என்னது?
மூணாவது மொழி அவங்க வந்து இன்னும் ஃப்ரெஞ்சு படி, இல்லை சைனீஸ் படி, இல்லை வேறு எதுனா ஒரு மொழி இத்தாலி படி நான் சொல்ல போகிறாங்க. இந்தியை திணிக்கிறதுக்காக தான் இத்தனை வழி.
ம்
மூணாவது மொழி நீ எதை வேணாலும் எடுத்து படிக்கலாம், ஆனால் Hindi மட்டும்தான் இருக்குது, அதுக்கு தான் ஆசிரியர் நியமிக்க நியமிக்க முடியும் அப்படின்னு சொல்லி இந்தியை தான் கொண்டு வந்து நம்ம தலையில் கட்டுவாங்க.
ம் நியமிக்க முடியும். ம்
நாம் கொடுக்குற வரி பணத்தை நமக்கு கொடுக்கறதுக்கு அவங்க ஒரு கண்டிஷன் போடுறாங்க, என் மொழியை படின்ட்டு. இது என் மொழியை படின்னு சொல்கிறதே முதல்ல கேவலம். அது அவங்களுக்கு அசிங்கமாக தெரியுதா தெரியலையானே தெரியல ஒருத்தருக்கும். இந்த வடநாட்டு தலைவர்கள் யாருமே எதுக்கு அந்த மாதிரி ஒரு தான் மொழியை நீ படி அப்படின்றாங்க. என்ன சொல்லணும்னா, அங்கேயே இந்தியே தாய்மொழியாக வச்சுக்கிட்டு இருக்கிற நிறைய மக்கள் அவங்களுடைய பிள்ளைகளே இந்தியே படிக்காமல் இருக்கிறாங்க. என்ன அவங்க ஆங்கிலம் படிக்கிறதெல்லாம் வேற விஷயம், இந்தியே படிக்காமல் குறைஞ்சபட்சம் அவங்க பள்ளிக்கே போகாத தான் இருக்கிறாங்க நிறைய பேர். அவங்களுக்கு சரியாக இந்தியை சொல்லிக் கொடுத்து அப்படி தான் அவங்க Hindi மொழியை வளர்க்கணுமே தவிர அடுத்தவனை கற்றுக்க சொல்லி Hindi மொழியை எப்படி வளர்க்க முடியும்னு அவங்களுடைய மூளையில் அந்த ஒரு சிந்தனை எப்படி வந்துச்சுன்னு தெரியல.
அதுதான் அவங்க கேட்குறாங்க.
ம்
இதே வந்து பிரைவேட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து அந்த மூணாவது மொழியை கத்துக்கிறதுக்கு நீங்க அலோ பண்றியா அலோ பண்ணிருக்காங்களா? அவங்க சிஸ்டம்ல இருக்கு. ஏன் நீங்க வந்து அரசு வந்து இது ஒத்துக்க மாட்டேன்றாங்க? அவங்களுக்கு ஏன் அந்த வாய்ப்பை தடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க அவங்க.
அவங்க அதுதான் பணம் கொடுத்து அவங்க படிக்க வைக்கிறாங்க இல்லையா, அவங்க கற்றுக் கொடுக்கறதா சொல்கிறாங்க. ஆனால் அதில் Hindi படித்தவங்க எத்தனை பேர் Hindi சரளமாக பேசுவாங்க, எழுதுவாங்க, படிப்பாங்கன்றதுக்கான தரவுகள் எதுவுமே கிடையாது. அதெல்லாம் விழலுக்கு இறைத்த நீர் போல தான் இருக்கும். இப்போது
இல்ல அது வந்து மனப்பாடம் பண்ணி எழுதுவாங்க, அந்த பரீட்சை மட்டும் எழுதுவாங்க. அது பேசவோ இல்ல ஒருத்தரோட கம்யூனிகேட் பண்றதுக்குலாம் அது உதவாது.
அதனால் ஒரு அதுதான் இப்போது அதுக்காக தான் ரெண்டே ரெண்டு மொழி இங்கிலீஷில் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி அதை பேச்சு மொழியாக ஆக்குற அளவுக்கு அவங்கள தயார் பண்ணிட்டா நம்ம மக்கள் எங்கேயும் போய் அதை கம்யூனிகேட் பண்ணிக்குவாங்க, அதை யூஸ் பண்ணிக்குவாங்க. அவங்க உலகளாவிய அளவில் ஒரு அறிவியல் படிக்கிறதுக்கு இன்றைக்கி சயின்ஸ் ஏதோ ஒரு டெக்னாலஜி எதுனாலும் இங்கிலீஷில் படிக்கிறது தான் நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்போ அதுக்கு யூஸ் பண்ணுறதை விட்டுட்டு இந்திய படி இந்திய படின்னா எதுக்கு Hindi படிக்கணும் அப்படின்னு கேட்டால் ஒருத்தன் என்ன சொல்கிறான், ஹோட்டல் சர்வர்கிட்ட இப்போ என்ன வேணும்னு கேட்கறதுக்கு என்னால் முடியல, அதனால் Hindi படின்றான். இப்போ அண்ணாமலை என்ன சொல்கிறான், கக்கூசுக்கு போனோம்னா கூட வந்து எப்படி போகிறதுன்னு சொல்ல முடியாது, அதனால் Hindi படின்றான். இவ்வளோ தான் அதனுடைய தரம். ஹோட்டல் சர்வர்கிட்ட என்ன வேணும்னு கேட்கணும், ஆய் போகிறதுக்கு எவ்வளோன்னு கேட்கணும். இதுக்கு தான் Hindi வேணுன்றானுங்க. அதுக்கு மேலே அவனுக்கு சொல்ல மாட்டான். இல்லை ஹிந்தியில் இவ்வளோ டெக்னாலஜி எல்லாம் இருக்குது, இதை படித்தோம்னா ராக்கெட் விடலாம், பெரிய பெரிய மருத்துவ கண்டுபிடிப்புகளெல்லாம் கட கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு ஒருத்தருக்கும் சொல்ல வரல. ஏன்னா அது அவ்வளோதான்.
சரி, Hindi படிச்சா வெளிநாட்டுல வேலை கிடைக்குமா?
மற்ற நமக்கெல்லாம் வந்து தமிழ் தாய்மொழின்னா Hindi ஆய்மொழி அப்படின்ற மாதிரி சொல்கிறானுங்க.
சரி, Hindi படிச்சா வெளிநாட்டுல எல்லாம் வேலைக்கு போலாமா?
அவங்க வெளிநாட்டில் வேலைக்கு போகிறத பற்றியே கேட்கல, அவங்க சொல்லலை அந்த மாதிரியெல்லாம்.
ம்
அதுக்கு தான் இங்கிலீஷ் இருக்குது.
ம்
இவங்க என்ன சொல்கிறாங்க, வடநாட்டோட தொடர்பு, வடநாட்டு மக்களோட தொடர்பு வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு வியாபாரம் பண்ணலாம், அவங்களோட திருமண உறவு வச்சுக்கலாம், அவங்களோட நட்பு பாராட்டலாம்.
ம் ம்
இப்படி இவங்களுடைய இது என்னன்னா, இப்போ ஏற்கனவே Hindi பேசுகிற மாநிலங்கள் ஒரு நாலஞ்சு இருக்கு இல்லையா, அவங்களுடைய தாய்மொழியாகவே இருக்குது. இப்போ அவன் அவன் வந்து அடுத்த மாநிலத்தோட திருமண உறவு வச்சுக்கிறானா, அடுத்த மாநிலத்தோட வியாபார உறவு வச்சுக்கிறானா, இல்லை டெய்லி போய் போய் வந்துட்டு இருக்கிறானா அடுத்த மாநிலத்துக்கு. அவன் அவனுக்கு சோத்துக்கு இப்போ பிழைக்கிறதுக்கு என்ன வழி, அதுக்கு என்ன தேடுறதுன்னே சரியா இருக்குது. இதில் வந்து இவனுங்க Hindi தெரிஞ்சுக்கிட்டா நீ இந்தியா முழுக்க சுற்றி வரலாம். ஏன்னா அவன் அவன் சோறு தின்றதுக்கு தான் சுற்றிட்டு இருக்கிறான், ஆளாக பறக்கிறான். அதுக்கு அடுத்த வேலை ஒரு நாள் லீவ் போட்டால், ஒரு கூலி வேலையாக இருந்தாலும் ஒரு நாள் லீவ் போட்டால் கூலி கிடைக்காது. நீ பெரிய உத்தியோகத்தில் இருந்தாலும் உனக்கு லீவே கொடுக்க மாட்டான். நீ எங்கே என்ன வார வாரம் என்ன பிக்னிக் போகிற மாதிரி என்ன வடநாட்டுக்கு போயிட்டு வர போகிறோமா? இவனுங்க மொழியை வளர்க்கறதுக்கு இவங்க முயற்சி பண்ணாமல் மற்ற மொழியை அழித்து இவங்க மொழியை பெரிய மொழியாக ஆக்கணும். அப்படி தான் இந்த ராஜஸ்தானி, இந்த மைதிலி மொழி பீகாரில் இது எல்லாத்தையும் அழிச்சிட்டானுங்க. இதுதான் பெருசு இதுதான் பெருசுன்னு சொல்லி சொல்லி அதை தாய்மொழியாக வச்சுட்டு இருந்தவங்க ராஜஸ்தானி மொழியெல்லாம் ஆயிரம் வருஷத்துக்கு முந்தின மொழி, அதுவும் ஒரு செம்மொழியாக இருக்கிற தகுதிக்கு வந்த மொழியை அழிச்சிட்டாங்க. இப்படி மகாராஷ்டிராவில் ம மராட்டிய மொழியை அழிச்சிட்டாங்க, அவங்களையும் இந்தியை ஆக்கிட்டாங்க. அப்போது மற்ற மொழியை அழிக்கிறதுக்கு ஒரு மொழியா அப்படின்னு நமக்கு கேள்வி வருது இல்லை. அதை தவிர மேற்கொண்டு இன்னமும் அறிவியல் மொழியாக ஆக்கிறதுக்கான ஒரு வழியை தேடாமல் இங்கே வந்து நீ வியாபாரம் பண்ணலாம், நீ எங்கே போயிட்டு கக்கூசுக்கு போனாக்கா ஈஸியாக நான் ஒன்றுக்கு போகிறேன்னா ரெண்டுக்கு போகிறேன்னான்னு சொல்லி பைசா கொடுக்கலாம்.
பானிபூரி வாங்கும்போது அவங்க கிட்ட ஹிந்தியில பேசி வாங்கலாம்.
ஆமாம், தோ பிளேட் தே த பை, அதை சொல்கிறதுக்கு என்ன வேணும்?
ம்
இது நம்மளால் ஈஸியாக ரெண்டாவது நாளே கற்றுக்குறாங்க. முதல் நாளுக்கு போகும்போது மற்றவன் என்ன சொல்கிறானோ அதை அப்புறம் கித்தனான்றானுங்க. இதை சொல்கிறதுக்கு என்னத்துக்கு ஏன் நாங்கள் அதை வேறு மெனக்கெட்டு படிச்சுட்டு அதுக்கு நீங்கள் வேறு பணத்தை செலவு பண்ணணும், மெனக்கடணும், அது ஒரு எக்ஸ்ட்ரா சுமை தவிர அந்த மொழியை கற்றுக்கிட்டு பெரிய ஆளானவங்களுக்கான அடையாளத்தை யாரும் சொல்ல மாட்டேன்றாங்க. இதை கற்றுக்கிட்டதுனால தான். ஆனால் நமக்கு தெரியுது, அந்த Hindi மொழியை தெரிஞ்சவன் பூரா இங்கே தான் வரான், தென்னாட்டுக்கு தான் வரான். தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, இங்கே பூரா இவனுங்க கட்டட வேலை செய்கிறதுக்கு வரானுங்க, ஹோட்டல் வேலை செய்கிறதுக்கு வரானுங்க, கூலி தொழிலாளியாக வரானுங்க. அதை தடுத்து அவனுங்களுக்கு படிப்பை சொல்லி கொடுயான்னா அதை விட்டான். நான் இவனுக்கு இன்றைக்கி அதிகாரம் இருக்குதுன்றதுனால பிளாக்மெயில் பண்ணுறானுங்க, நீ இல்லைன்னா பணத்தை விடுவிக்க மாட்டான்னு. மக்கள் எல்லாருமே கொதிச்சு எழுந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து நீ யாரா என் பணத்தை வாங்கி வச்சுக்கிட்டு நீ நம்ம கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறதுக்கு நீ என்ன எங்களுக்கு முதலாளியா, இல்லை எங்களுக்கு வந்து எஜமானனா, வேறு ஏதாவது அரசனா நீ? இதுன்னா அரசாட்சியா? மொழியை நீ பரப்பணும், நீ கற்றுக்கிட்டு அதில் இலக்கியம் இலக்கணத்தெல்லாம் அதிகப்படியாக நிறைய உருவாக்கி மொழியை புது புது சொற்களெல்லாம் உருவாக்கி அந்த மொழியை வளர்த்தா அது தானாக வளரும், மற்றவன் பாராட்டுற மாதிரி இருக்கும், இவ்வளோ சிறப்பான விஷயங்களெல்லாம் இந்த மொழியில் இருக்குன்ட்டு. அதை விட்டு அடுத்தவனை கற்றுக்க கற்றுக்கன்னா அவன் கற்றுக்கிட்டு என்ன பண்ண போகிறான்? உன் மொழியை வளர்த்துருவான் அவன். அரசியல் கட்ட பஞ்சாயத்து இவனுக்கு பண்ணுறது, அவ்வளோதான் சொல்ல முடியும். வேறு என்ன? இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது வருஷமாக இவனுங்களுக்கு இதே வேலையாக இருக்குது. எப்படியாவது Hindi மொழியை வாழ வைக்கணும். அது பார்த்தா அது ஒரு கலப்பட மொழி, அங்கங்கே எடுத்து போட்டு ஒரு மசாலான்ற மாதிரி அது ஒரு தானாக உருவான மொழி கிடையாது. அந்த மொழி வளர்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லாமல் போச்சு. தமிழ்நாடு வந்து என்றைக்கும் Hindi திணிப்பை ஏற்றுக்கவே ஏற்றுக்காது. நீங்கள் திணிக்கிறதுனால Hindi வளரவே வளராது. மாறாக உங்கள் மேலே வெறுப்புணர்ச்சி தான் அதிகமாகும். அதுதான் நம்ம வந்து darmendra Pradanலேருந்து மற்ற எந்த ஒன்றிய அரசு அமைச்சர்களாகட்டும், ஒன்று வடநாட்டுக்காரங்க எந்த தலைவர்களாகட்டும் அவங்களுக்கு நம்ம சொல்கிற செய்தி. அதனால் Hindi வேண்டாம் போடா, அதுதான் நம்மளுடைய முடிவு. நன்றி, வணக்கம்.
நன்றி.